මේ වැඩසටහනෙන් යමක් ඉගෙනගෙන අපේ නිර්මාණවලට එන අවුරුද්දේ ඉඳන් ඒ දායකත්වය ලබා දීලා අපේ නිර්මාණ වඩාත් දියුණු තත්ත්වයකට පත් කරයි කියලා. ඉතින් මේ අපේ වැඩසටහනට සම්බන්ධ වූ ඔබ සැමටම
ஏற்பாடு செய்து நடாத்தி கொண்டிருக்கின்ற ஆனால் உங்களுக்கு நான் சொல்கிற விஷயங்கள் பெரும்பாலும் ஏற்கனவே தெரிந்த விஷயமாக இருக்கும். இது கூடுதலாக இந்த மாணவர்களை மையப்படுத்தி நான் சற்று இறங்கி மாணவர்களோடு இந்த கவிதை உருவாக்கம் அல்லது கவிதையை எப்படி எழுதுவது, பாடலை எப்படி எழுதுவது என்பது தொடர்பாக உரையாடலாம் என்று நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் இதை நீங்கள் ஒரு ஃபார்மலாக ஒரு நாங்கள் நடுகலம் ஒரு வகுப்பறைக்கு இருந்து வகுப்பறைக்கு கற்பிக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கில் நீங்கள் இதுக்குள்ள இருக்கிறது நல்லதில்லை. இது ஒரு உரையாடலாக இருந்தால், அதை நீங்கள் சில கேள்விகளை கேட்கிற பொழுது அதுக்கு பதில் சொல்கிறதாக இருந்தால் இது கூடுதலாக பயன்மிக்கதாக அமையும். நாங்கள் எல்லாரும் ஒரு விஷயத்தை விரும்புகிறோம். ஏதோ ஒரு கலையில இயல்பாகவே முதல் நான் கவிதை சம்பந்தமான சில அல்லது கலை சம்பந்தமான சில அடிப்படைகளை சொல்லிட்டு பிறகு கவிதை எழுதுகின்ற முறை அது ரைட் ஓகே. இப்போ நான் சொல்றேன் ஒரு ஸ்டேட்மெண்ட் மூன்று தளங்கள்ல எப்படி கவிதையாகும். முதலாவது நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றேன். முதலாவது நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றேன். என்னன்னா, எவ்வளவு வறுமை மிக்க வாழ்க்கையாக இருந்தாலும் தனது கணவனோடு வாழ்கின்ற வாழ்க்கையை பெண்ணுக்கு சிறப்பானது.
ஒரு ரோசா பூ கண்ட வச்சு அது முளைச்சு ஒவ்வொரு இலையில விட்டு வர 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 வரவே பார்த்து ரசிப்பீங்க இல்லையா? அந்த இலையை தொடுவீங்க, சின்னதா தண்ணி தெளிச்சுட்டு ரசிப்பீங்க. அது பூத்து வரப்போகுதுன்னா அந்த பூவை ஆயவே விருப்பம் இருக்காது. ஏன் ஆய விருப்பம் இருக்காது? அது யாரும் ஆயக்கூடாதுன்னு சொல்லுவீங்க, அதாவது பறிக்கக்கூடாது. நான் நட்ட ரோசா அது எப்படி மெது மெதுவா பூக்குது, அந்த இதழ் எவ்வளவு தொட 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 ஆசையா.
அது கேட்க வேணும் போல இருந்தால் அப்பொழுதே நீங்கள் நிறுத்தி விட்டு கேட்கலாம், ஒரு பிரச்சனையே இல்லை. அந்த இடத்துலயே நீங்கள் கேட்டுட்டீங்கன்னா நல்ல எனக்கு மைக் இல்லாதபடியாக நான் வேறு எதுவும் செய்ய முடியாது. நான் பேசுறது கேட்குது தானே பிள்ளைகள்? கேட்குது, ரைட். நாங்கள் எல்லாரும் எல்லா மனிதர்களுமே கலையை விரும்புகிறோம். ஒரு ஆள் பாடலை விரும்புகிறார், இன்னொருவர் ஓவியத்தை விரும்புகிறார், இன்னொருவர் கவிதை எழுதுறதை கதை எழுதுறதை என்றெல்லாம் விரும்புகிறார்கள் இல்லையா? நீங்களே சினிமா பார்க்குறீங்கன்னு கேட்டால் நீங்க என்ன சொல்லுவீங்க? நீங்களே சினிமா பார்க்குறீங்க.
கதைங்க இருந்து சொல்லுங்க. சினிமா பார்க்குறீங்களா? ஏன் பார்க்குறீங்க? ஆ? பொழுதுபோக்குக்காக. நீங்களே சினிமா பார்க்குறீங்களா? பொழுதுபோக்குக்காக.